Hi friends, welcome to cook with Bhuvana Sri. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஆலு பரோட்டா எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். நார்த் சைட்லலாம் பார்த்தீங்கன்னா இது ரொம்ப பாப்புலரான ஒரு ரெசிபி. இது வந்து உருளைக்கிழங்கு ஸ்டஃபிங் வச்சு தான் பண்ணுவாங்க. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் எப் ரொம்ப ஈஸியாக எப்படி வந்து ஆலு பரோட்டா அதுக்கு மேட்சாக வந்து ஒரு தக்காளி குருமா செய்யறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி செலக்ட் ஆல் கொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஒரு மூணு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துப்போம். அதுக்கு ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துப்போம். இது வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சப்பாத்தி மாவு பிசைகிற பதத்துக்கு பிசைஞ்சிக்கணும். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நல்லா நம்மளுக்கு கொஞ்சம் சாஃப்டாக வரும். இப்போ இதை நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு நம்ம ஒரு இருபது நிமிஷம் வந்து ஊற வச்சிடலாம். இந்த அளவுக்கு பிசைஞ்சிட்டு நம்ம ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ வந்து நம்ம தக்காளி குருமா வந்து செய்ய போகிறோம். இந்த மாதிரி ஒரு பேன் வச்சுக்கோங்க. இதில் வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தாளிக்கிறதுக்கு பட்டை, அன்னாச்சி பூ, பிரிஞ்சி இலை, ரெண்டு மராத்தி மூக்கு இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து மூணு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கிறேன். ரெண்டு பச்சை மிளகாய் வந்து கீனி சேர்த்துக்கலாம், நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ வந்து வெங்காயத்தை வந்து நம்ம லைட்டாக வந்து வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. இப்போ தேவையான அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதெல்லாம் லைட்டாக வதங்கின பிறகு ஒரு பூண்டு ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா தோல் உரிச்சிட்டு இந்த மாதிரி நல்லா நசுக்கி ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு ஒரு நாலுலேருந்து அஞ்சு பெரிய தக்காளி இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கின பிறகு நம்ம மசாலா ஆட் பண்ணிக்கலாம். கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து ஸ்லிம்மில் வச்சு நல்லா வதக்கிக்கலாம், அந்த பச்சை ஸ்மெல்லாம் போகிற வரைக்கும். இப்போ வந்து இதில் வந்து பார்த்திங்கன்னா மூணு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம்.
ஒன்ஸ் வந்து உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிவிட்டு ஒரு மூடி ஒன் போட்டு மூடி வச்சிடலாம். நல்லா கொதி வரட்டும். இப்போ வந்து நம்ம மசாலா வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். தேங்காய் வந்து கால் கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். சோம்பு வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கசகசாவும் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு. இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு அரைச்சா போதும். இப்போ வந்து நம்மளுக்கு குருமா வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து கொதிச்சிச்சு. இந்த பச்சை ஸ்மெல்லாம் போயிட்ட பிறகு நம்ம வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட்டை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக ஜாரை கழுவி வந்து சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட தக்காளி குருமா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து ஸ்லிம்மில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ இதுக்கு கொஞ்சமாக கொத்தமல்லி மேலே தூவி விட்டுருங்க. இது லைட்டாக வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கணும். மூடி போட்டு மூடி வச்சிடலாம். தேங்காய் ஊற்றி ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சூப்பரான தக்காளி குருமா வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஆலு பரோட்டா வந்து ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு உருளைக்கிழங்கு வந்து இந்த மாதிரி அரை கிலோ அளவுக்கு எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா நம்ம குக்கரில் போட்டு ஒரு மூணு விசில் வந்து விட்டு எடுத்துக்கலாம். நல்லா ஆறின பிறகு இந்த மாதிரி தோல் எல்லாம் உரிச்சு எடுத்துக்கோங்க. இதே மாதிரி எல்லா உருளைக்கிழங்கையும் நம்ம தோல் உரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ வந்து உருளைக்கிழங்கு எல்லாமே இந்த மாதிரி ஒரு ம மத்து மாதிரி வச்சு நம்ம நல்லா எல்லாத்தையும் வந்து மசிச்சு எடுத்துக்கலாம். கட்டிகள்லாம் இல்லாமல் இந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம மசிச்சிட்டோம். இப்போ வந்து மூணு வெங்காயம் வந்து இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையுமே வந்து இதில் சேர்த்துக்கிறேன். ரெண்டு பச்சை மிளகா வந்து இந்த மாதிரி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையுமே இதில் சேர்த்துக்கிறேன். பூண்டு ஒரு பூண்டு வந்து இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணியிருக்கேன், அதையுமே இதில் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, அரை ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள் கால் ஸ்பூன் அளவுக்கு, உப்பு வந்து கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி வந்து நம்ம மாவு பிசைஞ்சிருக்கிறதுலேயே உப்பு போட்டிருக்கோம். இப்போ இதை ம இதை நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம்.
இப்போ நம்மளுக்கு ஆலு பரோட்டா செய்யறதுக்கு உருளைக்கிழங்கு மசாலா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம கோதுமை மாவு பிசைஞ்சு இருபது நிமிஷம் ஊற வச்சுருக்கோம். அதை வந்து இப்போ நம்ம ஒரு வாட்டி நல்லா சாஃப்டாக இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டுக்கலாம். இதில் வந்து ஒரு கொஞ்சம் பெரிய சைஸ் உருண்டை எடுத்துக்கோங்க. நல்லா உருட்டிட்டு இந்த மாதிரி சப்பாத்தி திரட்டுற கல்லில் மேலே வச்சுட்டு கொஞ்சமாக மேலே வந்து கோதுமை மாவு தூவி விட்டுக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதை நல்லா வந்து திரட்டி எடுத்துக்கலாம். மீடியமாக கொஞ்சம் திரட்டி எடுத்துட்டு நான் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கு மசாலா வந்து இந்த அளவுக்கு எடுத்துட்டு நல்லா உருண்டை பண்ணி நம்ம திரட்டி வச்சுருக்க மாவு நடுவில் வச்சிடலாம். இப்போ வந்து சுற்றி வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா மடக்கி சுற்றி எடுத்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா உருட்டிட்டு மேலே எக்ஸ்ட்ரா மாவு இருந்தால் நம்ம அதை எடுத்துடலாம். இப்போ வந்து இதை வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொஞ்சம் மாவு மேலே தூவிட்டு திரட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா எல்லாத்தையும் திரட்டி எடுத்துட்டு இப்போ தோசைக்கல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம காய போட்டு வச்சுருக்கோம் ஆல்ரெடி. கேஸை வந்து ஸ்லிம்மில் வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ஆலு பரோட்டாவை வந்து இது மேலே போட்டுட்டு நல்லா ரெண்டு பக்கமும் வந்து நல்லா செவந்து வர அளவுக்கு திருப்பி போட்டுக்கலாம். மேலே வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா ரெண்டு சைடுமே நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு திருப்பி போட்டுக்கலாம். கலர் வந்து நல்லா மாறிடுச்சு. இதே மாதிரி மிதமான தீயில வச்சு நம்ம திருப்பி திருப்பி போட்டுக்கலாம். ஒரு நாலுலேருந்து அஞ்சு தடவை அந்த மாதிரி திருப்பி போட்டுட்டா நல்லா வந்து செவந்து வந்துடும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா சூப்பரான ஆலு பராத்தா வந்து ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நான் நெக்ஸ்ட் பேட்சை வந்து போட்டு எடுத்துக்கிறேன். இதே மாதிரி ஆலு பரோட்டா வந்து பார்த்திங்கன்னா சிம்பிள் அண்ட் ஈஸியாக நம்ம வீட்டிலேயே சூப்பராக செஞ்சுட்டோம். இது வந்து நம்ம மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நைட் டின்னரு, குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் கூட ஸ்கூலுக்கு கூட கொடுத்து அனுப்பலாம். இதுக்கு சைட் டிஷ் வந்து தேங்காய் சட்னி, இந்த மாதிரி குருமா அந்த மாதிரிலாம் வச்சு சாப்பிட்டா பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், நம்ம சூடான ஆலு பராத்தா வந்து தயாராகிடுச்சு. இதை நம்ம வந்து சுட சுட அப்படியே வந்து வச்சு கொடுத்தோன்னு பார்த்தீங்கன்னா எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க.
இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனல் வந்து பார்த்திங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி செலக்ட் ஆல் கொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ பார்க்குற என்னோடய வியூவர்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. Thank you. இதே மாதிரி அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். And bye bye.